விதுரர் நீதி பகுதி 9, முந்தைய தொடர்ச்சி. விதுர நீதி கூறும் வாழ்க்கையின் தத்துவம். தெரிந்து கொள்ள வேண்டிய 5 விதுர நீதி தொடர்ச்சி. திருதராஷ்டிரனுக்கு பாண்டவர்கள் சொத்தை பிரித்து கொடுப்பதில் இம்மி அளவும் பிரியமில்லை. எனவே உறக்கம் வராமல் தவிக்கிறான். அவனுக்கு விதுரர் கூறும் உபதேசமே விதுர நீதியாகும். மேற்கொண்டு ஐந்து ஐந்தாக அடுத்த நீதிகளை கீழ்வருமாறு கூறுகிறார். 1. இந்த ஐந்தும் போற்றப்பட வேண்டியது, போற்ற வேண்டியவர்கள். மாதா, பிதா, அக்னி. எந்த காரியம் செய்தாலும் அக்னி முன்பே நாம் செய்வோம். அந்த அக்னி நம்மை எங்கும் எப்போதும் நல்ல பாதைக்கு அழைத்து செல்லும். ஆத்மா என்கின்ற நான் மற்றும் நமக்கு ஞானம் ஊட்டிய குரு. 2. இந்த 5 பேரும் பூஜிக்கப்பட வேண்டியவர்கள். தேவர்கள் அல்லது தெய்வங்கள். இவர்களை நாம் வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து பித்ரு. சிரார்த்தம், திதி முதலியவற்றை விடாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து சக மனிதர்கள். இவர்களுக்கு தேவையான உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து சந்நியாசி, வணங்கி அவர்களுக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும். மற்றும் விருந்தினர். இவர்கள் நமது வீட்டிற்கு வந்தால் வெறும் வயிற்றோடு திரும்பக்கூடாது. 3. இந்த 5 பேரும் நம்மால் நிழல் போல தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். நண்பன், எதிரி, நண்பனாகவும் எதிரியாகவும் இல்லாத பொதுவானவன், நம்மை வாழ்விக்கப் போகிறவர், நம்மால் வாழப்போகிறவர். இந்த ஐவரும் நம்மை சுற்றி கொண்டே இருப்பார்கள். நாம் தான் அவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். 4. அடக்கி வைத்திருக்க வேண்டிய 5 இந்திரியங்கள், புலன்கள். எப்படி பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் ஒரு சிறு ஓட்டை இருந்தாலும் வெளியே சென்று விடுமோ, அதுபோல ஒரு புலன் கட்டுப்பாட்டை இழந்தாலும் மற்ற புலன்கள் கட்டுக்கு அடங்காமல் போய்விடும். இவ்வாறு நாம் அறிந்து கொள்ள வேண்டியவற்றை ஐந்து ஐந்தாக கூறுகிறார். அடுத்து விதுரர் திருதராஷ்டிரனுக்கு உபதேசித்ததை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணாயா.